தமிழகத்தின் பாரம்பரிய நிகழ்த்துக் கலைகளை அரசு பள்ளி மாணவர்கள் கற்றுக்கொள்ளும் வகையில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான கோடை கால பயிற்சி முகாம் கலை ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, கலைகள் யாவினும் வல்லவனாம், கற்றவர் எவர்க்கும் நல்லவனாம் என்கிறார் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தமிழரின் பாரம்பரியத்தில் நிகழ்த்து கலைகளுக்கு முக்கிய இடம் உண்டு. மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாநில அளவிலான கோடைக்கால கலைப்பயிற்சி முகாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடத்தப்பட்டது. இதில் மாநிலம் முழுவதிலும் இருந்து மாணவ மாணவியர் கலந்து கொண்டு குரலிசை, நாட்டுப்புற நடனம், தப்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், கைவினைப் பொருட்கள் தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சிகள் பெற்றுள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை உதவி இயக்குனர் நீலமேகம்.
இக்கலைகள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஜவுசு மட்டத்தில் பயிலும் மாணவர்கள் இக்கலையினை குரலிசை, பரதநாட்டியம், ஓவியம், கைவினை, நாட்டுப்புற நடனம் ஆகிய 5 கலைகளிலும் கற்றுத்தரப்படுகிறது. மாணவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க கலைப்பண்பாட்டுத்துறையின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.
மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 90க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு 7 நாட்களுக்கு தொடர் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் யோகா, சிலம்பாட்டம் உள்ளிட்ட பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. கோடை விடுமுறையை இளம் சிறார்கள் பயனுள்ள முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக கலை பண்பாட்டுத்துறை ஏற்பாடு செய்துள்ள மாநில அளவிலான முகாம் வாயிலாக வகுப்பறையை தாண்டிய செயல் கல்வியை அரசு பள்ளி மாணவ மாணவியர் கற்றுத் தேர்ந்து உள்ளனர். பதின்ம வயதினரின் கவனச்சிதறல் முற்றிலும் தடுக்கப்பட்டு அவர்களுடைய ஆற்றல் கலைகள் வழியாக நேர்மறையாக மடைமாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
என் பேர் ஆர் பிரகதீஷ். நான் 8வது முடிச்சு 9வது போக போகிறேன். என் ஊர் வந்து நாமக்கல். இந்த இடத்துல வந்து டான்ஸு அந்த மாதிரி நிறைய கலைகள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறையா ஃப்ரெண்ட்ஸும் கிடச்சிருக்காங்க.
என் பேர் சோஃபியா ஜெனிஃபர். நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே 6 டேஸ் கேம்ப் போட்டிருந்தாங்க. இங்கே வந்ததுனால நிறைய புது புது விஷயங்கள்லாம் கற்றுக்க முடிஞ்சிச்சு. இங்கே வந்து கற்றுக்கிட்டதுனால நிறைய யூஸ்ஃபுல்லான வேஸ்ட்டு மெட்டீரியலை வச்சு என்னென்ன ரீயூசபிள் பண்ணி நல்லா கற்றுக்கிறது மாதிரி நிறையா சொல்லி தந்தாங்க. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
மண்ணின் கலைகள் மறந்து போய்விடாமல் இருக்கவும், சிறுவர்களின் தனித்திறமைகள் முடங்கி விடாமல் தடுக்கவும் கலை பண்பாட்டுத்துறை எடுத்துள்ள இந்த முயற்சி அந்த மாணவர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்துள்ளது. DD Tamil செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.